இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர். ஐயோ ஐயோ, நமக்கு வடிவேல் காமெடியெல்லாம் பார்க்க வேணும்னு அவசியமே இல்லை. இந்த குரூப்புக பேசுகிறத பார்த்தாலே போதும், சூப்பர் காமெடி நிகழ்ச்சி. ஆரியம் திராவிடம் என்றால் என்ன? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர்கிட்ட பத்திரிகைக்காரங்க கேட்குறாங்க ஐயா, ஆரியம் திராவிடம் என்றால் என்ன சொல்லணுமா வேணாமா? உங்க கட்சியிலே பேர் இருக்குல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் இருக்கா இல்லையா? திராவிடத்துக்கு விளக்கம் சொல்லணும்ல. அதுக்கு ஒரு பதில் சொன்னார் பாருங்க பொதுச் செயலாளர் அண்ணன். அதெல்லாம் படித்தவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்விங்க, எனக்கு ஏங்க இதெல்லாம் போய் கேட்டு போட்டு இருக்கீங்க நீங்கள்? இதெல்லாம் அறிஞர்கள் ஆராய்ச்சி பண்ணி எடுக்க வேண்டிய முடிவுங்க. ஆரியன் திராவிடத்தை பற்றிலாம் நம்மள்ட்ட இருந்துக்கு வந்து கேட்குறீங்க. உலகத்தில் இப்படி ஒரு பொதுச் செயலாளர் எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா ஐயா? கவர்னர் இப்படி நடந்து கொண்டாரே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒன்று கவர்னர் ச சரியாக நடந்து கொண்டார் சொல்லுங்க, அல்லது கவர்னர் நடந்தது தவறு சொல்லுங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று தானே சொல்லணும். அது முதலமைச்சருக்கும் கவர்னருக்கும் இடையில இருக்க தனிப்பட்ட பிரச்சனை. ஐயோ ஐயோ, இது ஒரு கட்சி, இதுக்கு ஒரு பொதுச் செயலாளர். இதுகளை பார்த்தா எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான் கிராமத்திலேருந்து. அது ரொம்ப வெக்கப்படுற பொண்ணு. அதை கட்டிட்டு வந்துட்டான். சாந்தி முகூர்த்தத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கு. அந்த பொண்ணை எப்படி பேசுறதுன்னு தெரில அவனுக்கு. இந்தா என்ன இந்தடி என்ன ஏன் கூப்பிட்டு கூப்பிட்டா இருக்கீங்க? அப்புறம் கட்டிக்க வச்சாச்சு, அப்புறம் உன்னையே கூப்பிடாம யாரை கூப்பிட்றது? எப்படி ஆரம்பிக்கிறேன்னு தெரில அவனுக்கு. இந்தடி நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு இருக்கான். அது தொடங்கிட்டான். அதுக்கு அந்த பிள்ளை, போங்க நீங்கள் ஒரு பைத்தியம். இவனுக்கு என்னன்னா, நம்மளை எப்படிரா அவ கண்டுபிடிச்சா, நம்ம மேட்ரு இவளுக்கு தெரிஞ்சு போச்சு போல இருக்குன்ட்டு, ஏ அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு இருக்கான். அது எப்படி எனக்கு தெரியும்னா, பைத்தியார் ஆஸ்பத்திரியில் நீங்கள் ஆறாவது வார்டில் இருந்தீங்க, நான் ஏழாவது வார்டில் இருந்தேன். ரெண்டு மெண்டலும் சேர்ந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கு. இது யாரும் இல்லை, ஓபிஎஸ் இபிஎஸ் தான். அந்த சட்டமன்றத்தில் நடக்கிற கூத்தை பார்த்தீங்களா? எதிரும் புதிருமா இருக்க ரெண்டு பேரும் பக்கத்தில் இருந்தா இப்படி பொழைக்கிற பொழப்புக்கு பேசாம நாகசாமி கோயில் வாசல்ல உட்காந்து தர்மம் எடுத்து பொழைச்சிக்கலாங்கிற. பக்கத்தில் ஓபிஎஸ்ஸே இருந்தா ஓபிஎஸ்ஸை தூக்கி அங்கே போட்டு உதயகுமாரை, ஆர்வி உதயகுமார் முன்னாள் அமைச்சரை எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆக்கணும்னா ஒரு அதிமுக எம்எல்ஏ எந்திரிச்சு பேசுகிறார். நீண்ட நெடிய மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க போராட்டத்திற்கு பிறகு எதிர்கட்சி துணைத் தலைவராக எங்கள் உதய. அப்போ தான் சபாநாயகர் சொன்னார், எங்கய்யா போராடினீங்க? எங்கள் முதலமைச்சர் இறக்கப்பட்டு கொடுத்தாரியா, நீங்கள் ஒன்றும் போராட்டமே நடத்தலைன்னார். அந்த கட்சி கிடக்கிற கிடருக்கே, எங்கள் திண்டுக்கல்ல இருக்கார் கட்சியினுடைய மூத்த தலைவர், திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினர் திண்டுக்கல் சீனிவாசன். அவர் மேடையில் பேசுகிறப்ப சொன்னார் ஒரு தடவை, நாம் மிக கஷ்டப்பட்டு உழைத்து தெரு தெருவாக பிரச்சாரம் செய்து மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களை மீண்டும் முதல்வராக்க வேண்டும் அப்படின்னாரு. அதிமுக காரங்க ஐயா ஐயா அப்படின்னு, ஏ ஐயோ ஐயா மாற்றி சொல்லிட்டானா? சொன்னது சொன்னது தான், பைபிளில் சொல்லியிருக்காங்கல்ல, சொன்னது சொன்னது தான். திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என் தளபதி தான் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். நாங்கள் சொல்ல அதிமுக காரங்களே வாய் தவறி சொன்னது. அவர் ஒரு தடவை தேர்தல் பிரச்சாரத்தில் பண்ண கொடுமை இருக்கு பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் அவங்களும் கூட்டணி. அப்போ ராமதாஸ் ஐயா திண்டுக்கல்ல மேடையில் உட்காந்துருக்கார். எங்கள் திண்டுக்கல் சீனிவாசன் ஓட்டு கேட்குறார். யாருக்கு? பாட்டாளி மக்கள் கட்சியில் போட்டியிடுற அந்த வேட்பாளருக்கு. அதிமுகவினுடைய கூட்டணி கட்சி வேட்பாளரான பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளருக்கு ஆப்பிள் சின்னத்தில் போ ஓட்டளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்ட்டார். ஒருத்தன் வேட்டியை ஊற்றி, அண்ணே மாம்பழம்னே நீ வாட்டுக்கு ஆப்பிளை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் சூப்பர். விட்றா ஏதாவது ஒரு பழத்தில் தானே போட போகிறாங்க, தோக்கத்தான் போகிறாங்க, எந்த பழத்தில் போட்டான்னு. ராமதாஸ் தலையில் அடிச்சுக்கிட்டார், இப்படி ஒரு கட்சியோட கூட்டணி வச்சிருக்க முடியான்ட்டு. இன்னைக்கு பாஜகவும் அதுவும் ஏன் நாலு வருஷம் கூட்டணியில் இருந்தாங்க, ஏன் இப்போ இல்லைன்னு இங்கே வந்திருக்க அதிமுக காரங்களோ பாஜக காரங்களோ மனசில் கையை வச்சு சொல்லுங்க. ஏன் நாலு வருஷம் அதிமுக கூட கூட்டணியில் இருந்தீங்க, இப்போ ஏன் விலகினீங்க? சொல்லு, காரணம் சொல்லு. நான் உண்மையிலே உங்கள் கட்சி நல்ல கட்சின்னு ஒத்துக்கிறேன். இதுக்கு நான் வந்து இளைஞரணி மாநாட்டில் ஒரு உதாரணம் சொன்னேன். ஒருத்தன் ஒரு புது கவிதை எழுதியிருந்தான் ஆனந்த விகடன் பத்திரிகையில். இரண்டு முட்டைகளை பயன்படுத்தி ஆம்லேட் போடலாம், மூன்று முட்டைகளை பயன்படுத்தி ஆம்லேட் போடலாம், ஆனால் ஆப்பாயில் போட வேண்டுமென்றால் முட்டைகளை தனித்தனியாகத்தான் போட வேண்டும் அப்படின்னு கீழே எழுதியிருந்தான். அரை வேட்காடுகள் எப்பொழுதும் ஒன்றோடு ஒன்று சேரவே சேராது. பாஜக என்ற அரை வேக்காடும் அதிமுக என்ற அரை வேக்காடும் இப்ப ஏன் சேரலைங்கிறதுக்கு ஏதாவது காரணம் சொல்ல முடியுமா? அந்த குரூப் அதான் எங்க அண்ணன் செல்லூர் ராஜு இருக்காரு, கேளம்பாக்கத்திலே அமைந்திருக்கக்கூடிய பேருந்து நிலையம்னாரு. அண்ணே அது கேளம்பாக்கம் இல்லை, கிளாப்பாக்கம்னாரு சிவசங்கர். ஐயோ ஊர் பேரை மாற்றி சொல்லிட்டேன்னா, நீங்கள் தெர்மாக்கோலை போட்டு குளத்தை மூடினவருக்கு கேளம்பாக்கம் கிளாப்பாக்கம் ஒரு பெரிய பிரச்சனையான அப்படி ஒரு கட்சி. ஆனால் இன்று இந்தியாவையே பிளவுபடுத்த நினைக்கின்ற அந்த பாஜக மதத்தை கையில் எடுத்து மக்களை பிளவுபடுத்தலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய தேசிய கொடியை பாருங்க, மேலே இருப்பது காவி நிறம், நடுவில் இருப்பது வெள்ளை நிறம், அடியில் இருப்பது பச்சை நிறம். ஆனால் இந்த மூன்று நிறத்தையும் அழித்துவிட்டு முழு காவி நிறத்தையும் அந்த கொடியை மாற்ற வேண்டும் என்று மனப்பால் குடித்து கொண்டிருக்கிறார்கள். மேலே இருக்கிற காவி நிறம் எதை காட்டுகிறதுனா இந்தியாவின் தியாகத்தை காட்டுகிறது. நடுவில் இருக்கும் வெள்ளை இந்தியாவினுடைய சமாதானத்தை காட்டுகிறது. அடியில் இருக்கும் பச்சை இந்தியா ஒரு வளமான நாடு என்பதை காட்டுகிறது. நடுவில் இருப்பது இந்தியாவில் கடைப்பிட்டு வருகின்ற தர்மம், அதனால் தர்ம சக்கரம். இதுதான் தேசிய கொடிக்கு விளக்கம். ஆனால் நான் தேசிய கொடிக்கு எப்படி விளக்கம் சொல்றேன் தெரியுமா? மேலே இருக்கும் காவி நிறம் இந்தியாவில் இருக்கும் அதிக பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்துக்கள், நடுவில் இருக்கும் வெள்ளை நிறம் இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் கிறிஸ்தவர்கள், அடியில் இருக்கும் பச்சை நிறம் இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இஸ்லாமியர்கள். மூவரும் தர்மத்திற்கு கட்டுப்பட்டு நடப்பதுதான் இந்தியா. இதுல என்ன, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே சாப்பாடு, ஒரே டவுசரு, ஒரே வேட்டி. எப்படியா ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு எவ்வளவு வேறுபாடு இருக்கு? சாப்பாட்டில் எவ்வளவு வேறுபாடு இருக்கு, பேச்சு வழக்கில் எவ்வளோ வேறுபாடு இருக்குது, நம்ம தமிழ்நாட்டிலேயே எவ்வளவு பேச்சு வழக்கில் வேறுபாடு. எங்கள் மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் பேச்சு வழக்கில் எவ்வளவு இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சைக்கிள் எடுத்து சமட்டிலே ஒழுங்காங்கிறார். எங்கள் மதுரைக்காரனுக்கு புரியாது, சமட்டுறதுனா என்னடா அப்படின்னா ஓட்டுறதுடா அப்படின்னு. இங்கே சமட்டு சாடி போல அப்படின்னாரு. சாடி போலேன்னா தாவி போகிறத சாடி போம்பாங்க. ஏசாத ஏன் ஏசுற அங்கெல்லாம் திட்டுறது. இன்னைக்கு ஹோட்டலில் ஒரு பையன் தண்ணியை கோரி வாழை குடிக்கணும் அப்படின்னாரு. கோரி வர்றதா? அது என்ன கோர்றதுன்னா தண்ணியை மோண்டுட்டு வான்னு அர்த்தம். இங்கே மோண்டுட்டு வர்றதுன்னா அர்த்தம் வேற. இப்போ தான் மோண்டுட்டு வர்றேன்னா அப்படியா இவ்வளோ நேரமாக மோண்டுக்கிட்டு இருந்தா அப்படிமா. மதுரைக்காரன் சொல்லியிருக்கான் நாங்கள் மோண்டு மோண்டு குடிப்போம்னு இருக்கான். ஐயோ அதெல்லாம் குடிக்க முடியாதா.
மதுரைக்கு நாகர்கோயிலுக்கு இடையில ஒரு வார்த்தை எவ்வளோ பஞ்சாயத்து ஆகுது. கோயம்புத்தூருக்கு போனீங்கன்னா யானுங்க நீங்கள் சோழி போட்டு போகணும், சாப்பிட்டு போட்டு போகணுங்க, யானுங்க சின்ன போட்டு போகிறீங்க, யானுங்க பேசி போட்டு போகிறீங்க அம்பாங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா என்ன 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 பேசின்னு இருக்கிற நீயா, கட்சிக்காரில் வெத்தலை கீதான்னு பார்த்துன்னு வந்து நிறையா நாஷா துணியா நீயே அப்படிமா. என்ன ஏதாவது புரிஞ்சா உங்களுக்கு? எங்கள் மதுரையில் மூணு டென்ஸையும் கலந்து மூணாவது டென் நாலாவது டென்ஸில் பேசுவேன். படிக்கிறியா படிக்கிறியா மாப்பிள்ள அப்படின்னு கேட்டால் ஒன்று படிக்கிறேங்கன்னா அல்லது படிச்சுட்டேங்கன்னா அல்லது படிக்க போகிறேங்கன்னா. மதுரைக்காரன் பதில் சொல்லுவான், படிக்கிறியா படிப்போம்ல அப்படின்னா. படிப்போம்லங்கிறதுக்கு படிக்கிறானா படிச்சுட்டானா படிக்க போகிறானா கண்டே பிடிக்க முடியாது. தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் வழக்கில் இவ்வளவு வேறுபாடு இருக்கும்போது இந்தியா முழுவதும் ஆயிரத்தெட்டு வேறுபாடுகள், எத்தனை மொழிகள், எத்தனை இனம், எத்தனை சாப்பாட்டு முறை. ஆனால் ஒரே நாடு, ஒரே தேர்தல். இந்த வேலையே ஆகாது. இந்தியா ஒற்றுமைங்கிறது எப்படியா? நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அப்பா சர்ச்சுக்கு கூட்டு போவார். திண்டுக்கல்ல இருக்க சர்ச்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்ட் ஜோசப் சர்ச், அந்த சர்ச்சுக்கு எதிர்த்தாப்புலேயே விநாயகர் கோயில் இருக்கும். சர்ச்சுக்கு எங்கள் அப்பா கூட்டு போய் மாஸ் முடிஞ்சோன்னே சர்ச்சில் பாட்டெலாம் போடுவாங்க, அருமையான பாட்டெலாம். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே அந்தமும் நீரே ஜோதியும் நீரே என் சொந்தமும் நீரே, எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். சர்ச்சில் பாட்டு. விநாயகர் கோயிலில் அங்கிட்டு மைக் செட்டில் வேற பாட்டு போடுவான். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன், வெறும் கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன், நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். விநாயகர் கோயிலில். அடுத்து சர்ச்சில் அடுத்த பாட்டு தொடங்கும். தேன் இனிமையிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே, அதை தேடிய நாடி ஓடியே வருவீர் திருச்சபையானோரே, பூலோகத்தாரும் மேலோகத்தாரும் புகழ்ந்து போற்றும் நாமம் அப்படின்னு சுசீலாம்மா பாட்டு. அங்கே விநாயகர் கோயிலில் அடுத்த பாட்டு போடுவான். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம். இந்த பாட்டெலாம் கேட்டுக்கிட்டே பூசை முடிஞ்சு நடந்து வருவேன். கேஎம்கே காஃபி பார்னு ஒரு பாய் வந்து டீ கடை வச்சிருக்காரு. அவர் மைக் செட்டில் நாகூர் அனிஃபாவோட பாட்டை போட்டுட்டு இருப்பார். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை, இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன் அப்படின்னு போடுவார். மூணு மதத்து பாட்டையும் லியோனிங்கிற ஒரு குரல் தான் பாடிச்சு. எந்த சாமியும் என் குரலை அழித்ததாக வரலாறு இல்லை. மூன்று மதமும் பாட பாடதாயா என் குரல் நல்லா இருக்கு. ஆனால் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகின்ற பாஜக. முருகன் கையில் இருக்கிற வேலை தூக்கிட்டு ஊர்வலத்தில் வர்றான் முருகா. முருகன் கண்ணீர் விட்டு அழுகுறாரு, என் கையில் இருந்த ஒரே ஆயுதத்தை புடிங்கிட்டு போயிட்டாங்களேன்ட்டு. என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. ஏஹே ஏஹே. அதாவது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கிராமத்தில் ஒரு மாடு அது நல்லா பால் கறந்து கொடுத்துக்கிட்டே அப்படியே இருந்துச்சு. ஒரு ஆட்டுக்குட்டியை கோயிலுக்கு வளர்த்து விட்டுருந்தாங்க. அந்த ஆட்டுக்குட்டி எங்கே வேணாலும் போய் திங்குது. அது பாட்டுக்கு நெல் பயிரை சாப்பிடுது, எல்லாத்தையும் அது பாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. யாரும் அதை விரட்ட மாட்டேங்கிறாங்க. என்னன்னு கேட்டுட்டு, கோயில் ஆடுடா, அதை அடிக்கப்படாது, அது எதை வேணாலும் திங்கட்டும் அப்படின்னு ஊர் பயிரெல்லாம் தின்னு தின்னு உருண்டையாக ஆடு முரட்டாடாக இருந்துச்சு. மாடு பார்க்குது, நமக்கு இந்த மூணு தவிடை பிணைஞ்சு வைக்கிறாங்க, ஒரு பத்து வைக்க புள்ள அள்ளி போடுறாங்க, பாலை கொடுக்குறோம், நம்மளுக்கு இதை மட்டும்தான் கொடுக்குறாங்க, அந்த ஆடு ஊரே மேயுது, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்களேன்ட்டு. திடீர்னு ஒரு நாள் மேலதாள சத்தத்தோட ஆட்டுக்கு மாலை போட்டு கூட்டி வர்றாங்க. தந்தரடன் தரடன் தன் டங் தந்தரடன் தரடன் டன் டங் டண்டரடன் தரடன் டன் டங். ஆடு மாலையோடு அப்படியே நடந்து வருது. அது என்னமோ திருவிழா கொண்டாட நம்மளை கூட்டு போகிறாங்க போல இருக்குன்ட்டு. ஆனால் போய் நிப்பாட்டினா இவ்வளோ பெரிய அருவாளோட ஒருத்தன் நின்னான். அப்போ தான் மாடு யோசிச்சு, டேய் நம்ம மக்களுக்கு ஆ வாழ்நாள் முழுவதும் நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்போம்டா, ஆனால் அந்த ஆடு ஊரையெல்லாம் மேய்ஞ்சு இன்னைக்கு ஊர்வலமாக கூட்டிகிட்டு போய் வெட்ட போகிறாங்க. என் மண் என் மக்கள்ங்கிற அந்த ஊர்வலத்தின் முடிவு அண்ணாமலை என்ற ஆடு வெட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக படுதோல்வி அடைந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெறப்போவது உறுதி.